அன்பிற்கினிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 313. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே இன்னா செய்யாமை என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், செய்யாமல் செற்றார்க்கும் இன்னாத செய்த பின் உய்யா விழுமம் தரும். செய்யாமல் செற்றார்க்கும் இன்னாத செய்த பின் உய்யா விழுமம் தரும். நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். செய்யாமல் செற்றார்க்கும் என்றால் பிறருக்கு கேடுகள் எதுவும் செய்யாதாருக்கு, இன்னாத செய்த பின் என்றால் நாம் கெடுதல்கள் செய்தால் அவ்வாறு கெடுதல்கள் செய்ததற்கு பின்னால், உய்யா விழுமம் தரும் என்றால் தப்பிக்க முடியாத அளவுக்கு நமக்கு துன்பம் உண்டாகும். அதாவது பிறருக்கு கேடுகள் எதுவும் செய்யாதவருக்கு நாம் கேடுகள் செய்தால் அவ்வாறு செய்ததற்கு பின்னால் தப்பிக்க முடியாத அளவுக்கு நமக்கு துன்பம் உண்டாகும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். திருக்குறளில் காணப்படுகின்ற உளவியல் சிந்தனைகள் மேலை நாட்டு உளவியல் அறிஞர்களின் உளவியல் சிந்தனைகளோடு ஒப்பிடத்தக்கவை என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன என்பதை அறிகிறோம். பிறருக்கு கேடுகள் செய்யாத நல்லவருக்கு கேடுகள் செய்யப்படுமாயின் கேடுகள் செய்தவனுக்கு எந்த விதத்திலும் அவன் தப்பிக்க முடியாத அளவுக்கு அவனுக்கு துன்பங்கள் உண்டாகும் அல்லது துன்பங்கள் உண்டாக்கப்படும் என்கிற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் கண்ணதாசன் இயற்றியிருக்கிற ஒரு பொருத்தமான பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. பிறருக்கு கேடுகள் எதுவும் செய்யாமல் பிறருக்காக உழைக்கின்ற மக்களிடம் வட்டிக்கு பணம் கொடுத்துவிட்டு அவர்கள் திருப்பி கொடுக்கின்ற அசல் தொகைக்கும் வட்டி தொகைக்கும் பொய் கணக்காக மாற்றி மாற்றி உண்மைக்கு புறம்பாக எழுதி வைப்பவர்கள் தொடர்ந்து அவ்வாறு கணக்கு எழுதி உல்லாசமாக வாழ்வதற்கு இறைவன் விடமாட்டான். அத்தகையவர்களுக்கு ஈசனாகி இறைவன் போட்ட கணக்கு மாறாது. அவர்கள் தப்பிக்க முடியாத அளவுக்கு மீளாத துயரங்களுக்கு ஆட்பட்டு வீழ்ந்து போவார்கள். தொடர்ந்து உல்லாச வாழ்க்கை வாழ அத்தகையவரை இறைவன் விட்டு வைக்க மாட்டான். அவர்களின் கணக்கு தப்பிக்க முடியாத துன்பத்துடன் இறைவனால் முடித்து வைக்கப்படும் என்ற இயல்பானதொரு இயற்கை நீதியை இறைவனே மனித உருவில் வந்து இந்த மானிடர்களுக்கு அறிவுறுத்துவதாக அமைக்கப்பட்ட அந்த அற்புதமான பாடல் வரிகள் இடம்பெற்ற தமிழ் திரைப்படம் 1965இலே வெளிவந்த திருவிளையாடல். கண்ணதாசனின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு கே.வி. மகாதேவன் இனிமையாக இசையமைக்க, டி.எம். சௌந்தரராஜன் மிகுந்த சிறப்பாக பாடுகின்ற அந்த மேன்மை மிக்க இறைத்தன்மையுடைய பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு, ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு, ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு, ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு, ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு, ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு, ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. எனவே அன்பு தம்பிகளே, தங்கைகளே, பிறருக்கு கேடுகள் எதுவும் செய்யாமல் வாழ்க்கை நடத்துபவர்களுக்கு கேடுகள் செய்யப்பட்டால், அவ்வாறு கேடுகள் செய்ததற்கு பின்னால் கேடுகள் செய்தவர்கள் தப்பிக்க முடியாத அளவுக்கு அவர்களுக்கு துன்பங்கள் உண்டாகும், துன்பங்கள் உண்டாக்கப்படும் என்கிற இன்னா செய்யாமை குறித்த இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாம் பிறருக்கு இன்னா செய்யாமல் இனியவைகளை செய்து வாழ்விலே சிறப்புகளையும் மேன்மையையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் 314. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.